அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் 24, 25 சனி ஞாயிறு நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மகாநாட்டில் முருகனின் மூன்றாவது படைவீடான palani நடைபெற்றது. அதிலே நாங்கள் போளூர் மாநகரிலிருந்து முருகர் பக்தர்கள் 51 பேர் 2 வேன்களில் சென்றிருந்தோம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் யாரும் எந்த ஆட்சியும் செய்ய முடியாத ஒரு ஆன்மீக மகாநாடு palani யிலே நடத்திய, இதற்காக உத்தரவு பிடித்த உத்தரவும் வழங்கி அதுக்கு உண்டான பணியை முழு சுதந்திரம் அளித்து சிறப்பான முறையிலே மகாநாடை வெற்றிகரமாக முருகர் பக்தர் மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்றதற்கு காரணமாக இருந்த தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களுக்கும், இந்த மாநாடை ஆரம்ப காலத்திலிருந்து ஐயப்பன் பக்தராகவும் முருகர் பக்தராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இந்த அறத்துறை அமைச்சர், எதிலும் சிறப்பாக செயலாற்றுகின்ற செயல் வல்லவர், ஆற்றல் மிக்க அன்புக்குரிய ஆன்மீக வள்ளல் அண்ணன் PK Sekar Babu அவர்களுக்கும், எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய தலைவர், முன்னாள் அறங்காவலர் தலைவரும் சவரன் ஆ. கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவருடைய தலைமையிலே நாங்கள் சென்றிருந்தோம். palani மகாநாடு உலக அளவிலே இருந்து முருக பக்தர்களெல்லாம் கலந்து கொண்டார்கள். ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, இன்னும் சில நாடுகள் பெயர் தெரியவில்லை. தமிழகம் முழுக்கும் உள்ள அனைத்து முருக பக்தர்கள், லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் எல்லாம் அந்த palani ஆண்டவர் சந்நிதி அடிவாரத்தில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியிலே முத்தமிழ் மகாநாடு சிறப்பாக நடைபெற்றது. அது மட்டுமல்ல, வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு, காலையிலே 10 வகையான டிஃபன், மத்தியானம் ஒரு 15 வகையான சுத்த சைவ உணவு, லட்சக்கணக்கான பக்தர்கள் சாப்பிடுகின்ற அந்த அன்னதானமும் சிறப்பாக இருந்தது. அது மட்டுமல்ல, கவனிப்பும் மிக சிறப்பான முறையிலே இருந்தது. லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகனுடைய கண்காட்சியிலே கலந்து கொண்ட நேரத்திலே இலவசமாக ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இந்த பையை இலவசமாக வழங்கினார்கள். இதோ இந்த பை இலவசமாக கொடுத்த பை. இதில் என்ன இருக்கிறது பார்ப்போம். முகம் துடைப்பதற்கு ஒரு கைத்துண்டு, மேலே போடுவதற்கு ஒரு முருகனின் துண்டு, ஆண்டவருடைய அழகான முருகன் திருப்படம் ஒன்று, கந்தசஷ்டி கவசம் புத்தகம், palani ஆண்டவருடைய புகைப்படத்துடன் கூடிய ஒரு சிறிய புத்தகம் ஒன்று, முருகப்பெருமானின் கந்தர் அனுபூதியும் பூதியமும் சண்முக கவசம் ஒன்று, palani ஆண்டவருடைய அழகிய பாக்கெட்டில் வைக்கின்ற புகைப்படம் ஒன்று, விபூதி பிரசாதம் ஒன்று, 2 சின்ன பாக்கெட் குங்கும பிரசாதம் 2, பஞ்சாமிர்தம் சிறிய பஞ்சாமிர்தம் ஒன்று. பக்தர்கள் குடிப்பதற்காக தண்ணி பாட்டில், பக்தர்கள் குடிப்பதற்காக ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று.
1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 பையோடு சேர்த்து இது அனைத்து முருக பக்தர்களுக்கும் இலவசமாக ஒவ்வொரு பெரிய பெரிய நிறுவனங்கள் ஸ்பான்சராக வழங்கினார்கள். இப்படி அனைத்து பக்தர்களும் கண்காட்சி சென்ற அனைத்து பக்தர்களுக்கும் கொடுத்தார்கள் இலவசமாக. அதற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று, முத்தமிழ் மகாநாட்டில் கலந்து கொள்வதற்காக திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் எங்களை வழிநடத்தி செல்கின்ற நான் என்னுடைய தலைமையில் சவரன் ஆர் கருணாநிதி என்கின்ற கருணாசாமி என்கின்ற என்னுடைய தலைமையிலே 30 நாட்களுக்கு முன்பு முன்பதிவு செய்தோம். இந்த ஆன்மீக முத்தமிழ் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ரூபாய் 500 முன்பதிவு செய்து கட்டிய ரசீது இது சிறப்பு ரசீது. அதற்காக அந்த ஆன்மீக மகாநாட்டில் எங்களுக்கு இந்த சிறப்பு கட்டணத்துக்காக பேட்ச் வழங்கினார்கள். முழுக்க முழுக்க ஏசி அரங்கத்திலே அமைச்சு நடைபெற்றது. மிக மிக பாராட்ட நிகழ்வு. அதிலே கட்டிய முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பிரசாத பை இதுதாங்க. இந்த பிரசாத பையிலே ஒரு செல்வத்தட்டு, முருகனுடைய அழகிய புகைப்படம் கூடிய செல்வத்தட்டு ஒன்று. அடுத்து முருகன் துண்டு ஒன்று, முகம் துடைப்பதற்காக ஒரு கைத்துண்டு, சண்முக கவசம் புத்தகம் ஒன்று, தண்டாபாணி முருகனுடைய புகைப்படம் அடங்கிய கந்தசஷ்டி கவசம் ஒன்று, ஒரு ஸ்வீட்டு, ஒரு முறுக்கு ஒன்று, அழகிய தண்டபாணி முருகனுடைய படம் ஒன்று, palani யிலே புகழ்பெற்ற உலக அளவிலே முருக பக்தர்களே புகழ்பெற்ற விளங்கி கொண்டிருக்கின்ற பிரசாதமான பஞ்சாமிர்தம் ஒன்று, முருகனுடைய முத்தமிழ் மாநாட்டில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பாக்கெட் முருகனுடைய படம் ஒன்று, தண்ணி பாட்டில் ஒன்று, குங்குமம் விபூதி பிரசாதம் 2. இப்படி வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பான முறையிலே உலக அளவிலே முருகர் பக்தருடைய பாராட்டு பெற்ற இந்த ஆன்மீக முத்தமிழ் மகாநாடு சிறப்பான முறையிலே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மகாநாடு palani யிலே சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அந்த 2 நாள் நிகழ்ச்சியில் பல்வேறு தலைப்பிலே கருத்தரங்கள், பட்டிமன்றங்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள், பரதநாட்டியங்கள், நாடகங்கள், முருகனுடைய பெருமைகளை அதற்காக ஆன்மீக பணியை செய்தவர்களுக்கு பாராட்டி கௌரவித்தல், உலக அளவிலே பல்வேறு நாடுகள் 24 நாடுகளிலிருந்து வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த பக்தர்களுக்கு, வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த பக்தர்களுக்கு அனைவருக்கும் நினைவு பரிசு, இரவும் பகலும் பாராமல் கடந்த 5 மாத காலமாக இந்த மகாநாடை நடத்த வேண்டும் என்று வெற்றிகரமாக நடத்தி முடித்த மாண்புமிகு இந்து அறத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekar Babu அவர்களுக்கும், தமிழக முதல்வர் அன்புக்குரிய அருமை அண்ணன் மக்கள் முதல்வர் தளபதியார் அவர்களுக்கும் மற்றும் இந்த அறத்துறையினுடைய அனைத்து அதிகாரிகளுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், காவல்துறையினருக்கும், நாங்கள் கண்ட காட்சிகள் காவல்துறை அதிகாரிகளெல்லாம் இரவும் பகலும் பாராமல் உழைத்தார்கள். இந்த அறத்துறை அதிகாரிகள் கண்முழித்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து உயர் அதிகாரிகளாக வந்து அனைவரையும் ஒழுங்குபடுத்தி அனுப்பிய காட்சி கண்கொள்ளாத காட்சி. இப்படிப்பட்ட ஒரு அரிய மகாநாட்டை இதுவரைக்கும் தமிழகமே பார்க்காத ஒரு முருக பக்தருடைய மகாநாடை நடத்தி காட்டிய அனைவருக்கும் இது மாடலாட்சி என்று சொல்கிறார்கள். மாடலாட்சி தான், ஆனால் முருகனுடைய மாடலாட்சி தான் இந்த ஆட்சி என்று தெளிவுபடுத்திய மகாநாடு palani மகாநாடு நடைபெற்று வெற்றிகரமாக நடைபெற்றது. என்றும் முருகனுடைய வணங்குவோரை கைவிட மாட்டார். நிச்சயமாக தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த ரூபத்திலாவது காட்சி கொடுத்து கொண்டுதான் இருப்பார். அப்படி அழகிய முருகன் என்னுடைய முருகன் என்று தெரிவித்துக் கொண்டு நான் வணங்குகின்ற ஆறுபடை முருகனுக்கும் போலூர் அருகிலே இருக்கின்ற தமிழ்நாட்டிலே முருகன் திருத்தலங்களிலே ஜடாரி சாத்துகின்ற ஒரு அற்புதமான திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய திருவண்ணாமலை மாவட்டம் போலூரிலே அருகில் இருக்கின்ற ஆர் குன்னத்தூர் என்கின்ற வீட்டில் இருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சாமியினுடைய அருளாசியோடு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, குன்னத்தூர் தண்டபாணி முருகனுக்கு அரோகரா, palani ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, சாமிமலை முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்சோலை முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
உங்கள் பேர் மாதிரி இருக்கு. அப்போ லேடிஸ் வேறு, ஜென்ஸ் வேறு அது.
சிவபிரகாசம். சரி.